SARAVANA FOAM. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, களை எடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். ஜிஞ்சுவா பில்னா ஜிஞ்சுவா பில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கட்டிங் எடுத்துருவீங்க. எடுத்த பிறகு கண்டிப்பாக நீங்கள் களை எடுத்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப நம்ம வந்து ஒரு ரெண்டு அடிக்கு ஒரு வாட்டி கேப் போட சொன்னோம். அதனால் விட்டுட்டு கொஞ்சம் எடுத்துட்டிங்க எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள் சூப்பராக இருக்குது. களை எடுத்துட்டிங்கன்னா நல்லா இதேமாதிரி துளுத்து நல்லா பயங்கரமாக வரும். ரெண்டாவது கட்டிங் தான். ரெண்டாவது கட்டிங்லேயே எப்படி வருதுன்னா பாருங்கள், நம்ம வந்து இயற்கை உரம் தான் கொடுத்துருக்கோம். இயற்கை உரம் கொடுத்துட்டு லைட்டாக வந்து உரம் அது மட்டும் லைட்டாக பக்கத்தில் ஒரு கரெக்டாக ஒரு அடி தள்ளி நீங்கள் உரம் போட்டுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் சூப்பராக துளுத்து வந்திருக்கு. ஜிஞ்சுவா இது மாதிரி தான் பண்ணணும். இது வந்து செகண்ட் கட்டிங்கில் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து துளுத்து வந்துடும். நம்மளுக்கு கேப்பே கிடைக்காது. அப்போ வந்து நம்ம களை எடுக்க தேவையில்ல, இதோட போதும். ரெண்டாவது கட்டிங் களை எடுத்தாலே போதும். மூணாவது கட்டிங்லாம் களை கம்மியாக தான் இருக்கும். எவ்வளோ நீங்கள் களை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி துளிர் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், துளிர் ஃபஸ்ட்டு கட்டிங் தான் இது. ஃபஸ்ட்டு கட்டிங்கில் எவ்வளோ துளிர் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் களை எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விடணும்.